வணக்கம். உடல் நாற்றத்துக்கு நம்ம உடம்புல அதிகமான வேர்வை வர்றதுனால தான் பெண்களுக்கு பதினாலுல இருந்து பதினாறு வயசு வரைக்கும், ஆண்களுக்கு பதினஞ்சுல இருந்து பதினேழு வயசு வரைக்கும் இந்த வேர்வை நாற்றம் ப்ராப்ளம் இருக்கு. நம்ம உடம்புல கிட்டத்தட்ட முப்பதுல இருந்து நாற்பது லட்சம் வேர்வை சுரப்பிகள் இருக்கு. இந்த சுரப்பிகள் நம்ம உடம்புல இருக்கிற எல்லா இடங்கள்லயும் சருமத்தோட அடியிலையும் இருக்கும். இந்த துர்நாற்றத்தை போக்க சில வழிகள் இருக்கு. அதிக சூடான தண்ணியும் இல்ல ரொம்ப குளிர்ச்சியான தண்ணிலையும் குளிக்காம வெது வெதுப்பான தண்ணியில குளிச்சா நல்லது. டெய்லி ஒரு முறை டியோட்ரண்ட் யூஸ் பண்ணலாம். ஆனா கேஸ் இல்லாத டியோட்ரண்ட் யூஸ் பண்ணா ரொம்ப நல்லது. அதே வேர்வை இருந்த ஆன்டி பாக்டீரியா சோப் யூஸ் பண்ணலாம். நம்ம போடுற ட்ரெஸ்ஸை நீட்டா கிளீன் பண்ணி வாஷ் பண்ணி போடணும். அழுக்கு ட்ரெஸ்ஸோட நல்ல துணிகளை சேர்த்து வைக்க கூடாது. ட்ரெஸ் வைக்கிற பீரோ இதெல்லாம் சுத்தமா வச்சிருக்கணும். இந்த உடல் நாற்றத்துக்கு நம்ம உணவு பழக்க வழக்கமும் ஒரு காரணம்னு சொல்றாங்க. பூண்டு, சில வகை அசைவ உணவுகள், மசாலா இதெல்லாம் அதிகமா சாப்பிடக்கூடாது. பச்சை காய்கறி, கீரை வகைகளை சாப்பிட்றது நல்லது. வெட்டி வேற குளிக்கிற தண்ணியில கொஞ்ச நேரம் ஊற வச்சு குளிச்சா உடல் மணக்கும். பட்டைத்தூள் ரெண்டு டீஸ்பூன், அரை முடி எலுமிச்சை பழ சாறு குளிக்கிற தண்ணியில கலந்து குளிச்சா நாற்றமும் போய் உடல் வலி நீங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.